மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் இரண்டாவது ரயில் முனையமாக கூடல்நகர் ரயில் நிலையத்தை அறிவிக்க வேண்டுமென கோரிக்கைகள் எழுந்துள்ள நிலையில் ரயில்வே துறை அதிகாரிகள் மற்றும் மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆய்வு மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசியதாவது.
ரயில் நிலைய மேம்பாடு சம்பந்தமான ஆய்வுக் கூட்டம் என்பது நடத்தினோம். ஏற்கனவே கடந்த ஆண்டு ரயில்வே துறையினுடைய பொது மேலாளர் தலைமையில் நடைபெற்ற மதுரை கோட்டத்துக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் மதுரை கூடல்நகர் ரயில் நிலையத்தை இரண்டாவது ரயில் முனையமாக மாற்றுவதற்கான ஏற்பாடுகள், ஒரு ஒருங்கிணைந்த ஏற்பாடுகள் என்பது தேவை என்பதை வலியுறுத்தினோம். குறிப்பாக மதுரையினுடைய கார்ப்பரேஷன், மதுரையினுடைய மாவட்ட நிர்வாகம் மற்றும் மதுரையினுடைய ரயில்வேயினுடைய உயர் அதிகாரிகள் அனைவரும் பங்கெடுக்கிற ஒரு கூட்டம் என்பது ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதை சொல்லியிருந்தோம். அதை தொடர்ந்து தான் இந்த ஏற்பாடு என்பது நடந்திருக்கிறது. இன்றைய கூட்டத்தில் மிக முக்கியமாக கூடல்நகர் ரயில் நிலையத்திற்கான பயணிகள் வந்து செல்வதற்கான வசதிகளை செய்வதில் மூன்று துறையினுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டது. குறிப்பாக ரயில்வே துறை, அதே போல மதுரை மாநகராட்சி, அதே போல ஹைவே நெடுஞ்சாலைத்துறை, இது மூன்றினுடைய ஒருங்கிணைப்பு தேவைப்பட்டது. அதற்கான இரண்டு கூட்டங்கள் நடத்தி இப்பொழுது அதை முறைப்படுத்தி இருக்கிறோம்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.